Virudhunagar மாவட்டம் காரியாபட்டி அருகே வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்து 6 பேர் காயமடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கணேஷ்குமார் இணைகிறார். கணேஷ்குமார், விவரங்கள்.
நந்தா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே இருக்கக்கூடிய கீழ அழகியநல்லூர் கிராமத்தில் ஆனந்த பிரியா என்பவரது வீட்டில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேற்கூரையில் நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட அவர் தொடர்ந்து அதே வீட்டிலேயே வசித்து வந்திருக்கிறார். இத்தகைய சூழலில்தான் சற்று முன்னதாக அந்த மேற்கூரையினுடைய ஒரு சுவர் பகுதி என்பது இடிந்து விழுந்திருக்கிறது. இதன் காரணமாக ஆனந்த பிரியா மற்றும் அவரது உறவினர்களான அருணாதேவி, லோகேஸ்வரி மற்றும் 3 குழந்தைகள், 12 வயது மற்றும் 6 வயது குழந்தைகள் என மொத்தம் 6 பேர் இந்த கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கி காயமடைந்திருக்கிறார்கள். இந்த 6 பேரையும் உடனடியாக அருகில் இருந்த பொதுமக்களோடு உதவியோடு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக தற்போது அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கு தொடர்ந்து சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. 3 பேருக்கு பலத்த காயமும் 3 பேருக்கு லேசான காயத்துடன் உயிர் தப்பி இருக்கிறார்கள். இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதுபோன்ற மழைக்காலங்களில் சேதமடைந்த வீடுகளில் வசிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதைத்தான் இது போன்ற விபத்து என்பது நமக்கு உணர்த்தியுள்ளதாக புரிந்து கொள்ள வேண்டும். நந்தா,
நன்றி விரிவான விவரங்களுக்கு.